அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் நிற்கும் இடத்தின் பலன்கள். குரு பகவான் ஒன்றில் நின்றால் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம் கிடைக்கும். குரு பகவான் இரண்டில் நின்றால் பேச்சாற்றல், அரசு உத்தியோகம் வாய்க்கும். மூன்றில் நின்றால் உடன்பிறப்புகள் உதவி வந்து சேரும். நாலில் நின்றால் தாய் வீடு வாகன யோகம் கிடைக்கும். ஐந்தில் நின்றால் புத்திர பேறு கிட்டும். ஆறில் நின்றால் போராட்டம் இல்லாத வாழ்வு மலரும். ஏழில் நின்றால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். எட்டில் நின்றால் நீண்ட ஆயுள் உண்டு. ஒன்பதில் நின்றால் அள்ளி கொடுப்பார். குரு பகவான் பத்தில் நின்றால் பதவி மாற்றம் உறுதியாகும். பதினொன்றில் நின்றால் செல்வ நிலை உயர்வு உண்டு. பன்னிரண்டில் நின்றால் சுப விரயம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.